தற்போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி தொடர்ச்சியாக 5 போட்டிகளில் வெற்றி பெற்று மிகப்பெரிய உத்வேகத்துடன் தற்போது புள்ளிப்பட்டியலில் 5வது இடத்தில் இருக்கிறது. இனிவரும் கடைசி போட்டி சென்னை அணியுடன் என்பதால் சென்னை அணியை வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் முனைப்போடு களம் இறங்குகிறது. விராட் கோலி இந்த சீசனில் மிகப்பெரிய ஃபார்மில் இருக்கிறார். இதுவரை விளையாடி ஒரு சதம், 5 அரை சதங்கள் உட்பட 661 ரன்கள் குவித்து புள்ளி பட்டியலில் தற்போது முதல் இடத்தில் இருக்கிறார். தொடக்கத்தில் விராட் கோலியின் பேட்டிங் ஸ்ட்ரைக் ரேட் குறித்து விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தற்போது அதற்கும் தனது பேட்டிங் மூலம் பதிலடி கொடுத்து வருகிறார். தற்போதைய T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நெருங்கி வரும் வேளையில் விராட் கோலி மிக சிறந்த ஃபார்மில் இருப்பது இந்திய ரசிகர்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்தியுள்ளது. ஒருநாள் உலகக்கோப்பையில் தொடர் நாயகன் விருது பெற்றது போல் இந்த முறையும் T20 உலகக்கோப்பையில் மிகச்சிறந்த பங்களிப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த நிலையில் தற்போது விராட் கோலிக்கு 35 வயதாகி உள்ளதால் அவரது ஓய்வு குறித்த பேச்சுக்களும் தற்போது எழுந்துள்ளன. ஏற்கனவே ஒருநாள் தொடரில் விளையாடுவதை குறைத்து கொண்ட விராட் கோலி வருகிற உலகக்கோப்பை உடன் T20 தொடரிலும் விளையாட மாட்டார் என்று தெரிகிறது. இதனால் வரும் காலங்களில் டெஸ்ட் தொடரில் மட்டுமே கவனம் செலுத்துவார் என்றும் பேச்சுக்கள் வருகிறது. இது குறித்து விராட் கோலி அளித்துள்ள பேட்டியில், ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற வேண்டும் என்ற பசியுடன் இருப்பதற்கான காரணம் மிகவும் எளியது. எனது கிரிக்கெட் வாழ்க்கையில் நான் ஓய்வு பெற்ற பிறகு நான் இவ்வாறு விளையாடி இருக்கலாம், வெற்றி பெற்றிருக்கலாம் என்று நான் ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. நான் பின்னோக்கி விளையாட விரும்புகிறேன். நான் ஓய்வு நிலையில் இருக்கும்போது என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைப்பேனோ அதையெல்லாம் தற்போது செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு முறை நான் ஓய்வை அறிவித்துவிட்டு கிரிக்கெட் களத்தை விட்டு வெளியேறினால் அதற்கு பிறகு என்னை யாரும் பார்க்கக்கூடாது. அதனால் நான் விளையாடும் வரை 100% உழைப்பை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த ஆசைதான் என்னை தற்போது வரை ஓட வைத்துக் கொண்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.